சூர்யாவோட ரெட்ரோ படத்தினுடைய டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு. உண்மையிலே இந்த டீசரை பார்க்குறப்ப அவ்வளவு ஒரு பிரமாதமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக ஒரு சீன் ஒன்று இருக்கும். அந்த ஒரு ஆற்றங்கரையில் உட்காந்து நைட் லைட்டில் அப்படியே தீபங்கள்லாம் ஏற்றி வச்சுருப்பாங்க. அந்த லைட்டில் வந்து பூஜா ஹெக்டேவும் சூர்யாவும் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த சீக்வன்ஸ் பார்த்த உடனே எனக்கு டக்குன்னு வந்து நம்ம தலைவர் வந்து தளபதி படத்தில் ஆற்றங்கரையில் உட்காந்து சோபனா கிட்ட பேசிகிட்டு இருப்பார். ஸோ நான் இப்படி தான், என்னை பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லாட்டா போயிடு அப்படிம்பாரு. அந்த டைலாக் தான் ஞாபகம் வந்தது. அப்படியே இருந்தது, சிமிலராக இருந்தது ரெண்டும் பார்க்குறதுக்கு. ஏற்கனவே வந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து தீவிரமான தலைவர் ஃபேனு. ஸோ பேட்ட படத்தில் அவ்வளவு சூப்பராக காமிச்சிருப்பார் தலைவரை. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு கேங்ஸ்டர் படத்தை உருவாக்கிட்டு இருக்காரு. அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து அதில் அப்படியே அழகாக வந்துட்டு போகுது. உண்மையிலே சூர்யாவுக்கு வந்து இந்த படம் ஒரு பெரிய ஒரு பிரேக் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பலாம். ஏன்னா அந்த அளவுக்கு விஷயம் இருக்குது. அதுவும் தூத்துக்குடி ஸ்லாங்கில் ரொம்ப சூப்பராக ஒரு கேங்ஸ்டராக தான் எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்காக வரேன், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்குவா அப்படின்னு மாதிரிலாம் சூர்யா பேசுகிறாரு. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த படத்தில் வந்து முக்கியமான ஆர்டிஸ்ட் எல்லாருமே உள்ளே இருக்காங்க. ஸோ ஹீரோயினாக பூஜா ஹெக்டே பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மலையாள நடிகர் ஜோஜு ஜார்ஜ் இருக்கார். அவர் பக்கா பர்ஃபார்மர், அவர் உள்ளே இருக்கார். அப்புறம் நம்ம ஜெயராம் இருக்கார், கருணாகரன், நாசர், இப்படி பெரிய காஸ்ட் அண்ட் க்ரூ உள்ளே இருக்காங்க. சந்தோஷ் நாராயணன் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை வந்து டூ டி என்டர்டெயின்மெண்ட் சார்பில் சூர்யா ஜோதிகாவும் அதே போல் கார்த்திக் சுப்புராஜோட ஸ்டோன் பெஞ்ச் நிறுவனமும் சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. ஸோ ஒரு முக்கியமான படமாக சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிற டைட்டில் அது உருவாயிட்டு இருந்தது. ஸோ படத்துக்கு வந்து ரெட்ரோ அப்படிங்கிற டைட்டில் டீசரையும் ரிலீஸ் பண்ணாங்க. அதுவே அவ்வளவு சூப்பராக இருந்தது, பயங்கர ரெஸ்பான்ஸ் அதுக்கு. அதை தாண்டி இன்னைக்கு வந்து இந்த படத்தினுடைய டீசரும் ரிலீஸ் ஆயிருக்கு. ரெண்டு நிமிடம் பதினேழு செகண்ட் ஓடக்கூடிய இந்த டீசர் அவ்வளவு கிரிப்பிங்காக பண்ணியிருக்காங்க. அதுவும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு சந்தோஷ் நாராயணன். ரீசன்ட் டேஸில் வந்து சந்தோஷ் நாராயண ஒர்க்கு அன்கம்பரபுளாக இருக்குது. உண்மையிலே இந்த படம் சந்தோஷ்க்கும் ஒரு மிகப்பெரிய மியூசிக்கலாக பேர் வாங்கி கொடுக்குற படமாக இருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்க இந்த படம் சூர்யாவுக்கு ஏன் முக்கியமான படம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னாக்க, ஒரு சூரரை போற்றுங்கிற படம் ஓடிடியில் வந்தது. அதுக்கப்புறம் பெரிய ஸ்க்ரீனில் வந்து ரொம்ப கேப்புக்கு அப்புறம் கங்குவா படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ ரெண்டு வருஷ உழைப்பு இருந்தாலும் வந்து எதிர்பார்த்த ரிசல்ட் சூர்யாவுக்கு கிடைக்கல. இதற்கிடையே வணங்கா படம் ட்ராப் ஆச்சு, வாடி வாசல் ட்ராப் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்கெல்லாம் வந்துட்டு இருந்த சமயத்தில் இப்போ இந்த படம் ஒரு முக்கியமான படமாக இருக்கும் சூர்யாவுக்கு. ஸோ மே ஒன்றாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. கரெக்டான ரிலீஸ் டேட்டு, சம்மர் வெக்கேஷன். சூர்யாவோட ஒரு என்ன சொல்கிறது, கார்த்திக் சுப்புராஜ் படம் அப்படிங்கிறப்பவே எல்லாருக்கும் ஒரு புது எனர்ஜி வந்துடும். யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு டைரக்டர் அவர் படம் அப்படிங்கிறனால சூர்யாவும் இந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்கிறதுனால ஒரு டெஃபினட்டாக சூர்யாவுக்கு ஒரு பெரிய பிரேக் கொடுக்குற படமாக இருக்கும். அதை தாண்டி சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் அது வந்து R J Balaji actor cum director அவர் எடுத்துட்டு இருக்காரு. அதுவும் வந்து ஒரு சூப்பரான படமாக இருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல சப்ஜெக்ட் அது. அதுவும் வந்து கோயம்புத்தூர் பண்ணாரி அந்த சைடில் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு கொங்கு மண்டலம் படமாக உருவாயிட்டிருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா லவ் கம் வந்து ஒரு ஆக்ஷன் என்டர்டெய்னராக இந்த ரெட்ரோ படம் உருவாயிட்டிருக்கு. ஸோ நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு ரெண்டுமே ஒரு நல்ல லைனப்பு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கையில் சூர்யாவுக்கு நிறைய படங்கள் இருக்குது. இரும்பு கை மாயாவி அப்படிங்கிற படம் வந்து ரெடியாக போகுது. அந்த படத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ண போகிறாரு. ஸோ அது ஒரு படம் லைனில் இருக்குது. அப்புறம் ஏற்கனவே சுதா கோங்கராவோட கமிட்டான புறநானூறு படமும் அடுத்தது சைன் பண்ணி மீண்டும் உருவாக்குறதுக்கான வேலைகள்லாம் இறங்க போகிறாங்க. ஸோ அந்த படம் இருக்கும். அப்புறம் வந்து வாடிவாசல் வெற்றிமாறனோட மீண்டும் வாடிவாசல் படம் தொடங்குறதுக்கான எல்லா நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த படம் டேக் ஆஃப் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வாடிவாசல் ரெடியாக இருக்குது. அதை தாண்டி வந்து மீண்டும் அவரோட ஃபேவரட் டைரக்டர் சிங்கம் டைரக்டர் ஹரியோட சேர்ந்து அருவா அப்படிங்கிற படத்தில் நடிக்க போகிறதா ஒரு டாக் இருக்குது. ஸோ டைட்டில் அதுவா இல்லை வேறு டைட்டில் மாறுமான்னு தெரியாது. ஹரியோட மீண்டும் சேர்றாரு. அது வந்து சிங்கம் ஃபோராக இருக்கலாம் அப்படின்னாங்க. இல்லை சீக்வன்ஸ் வேண்டாம், வேற ஒரு பேரில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம் சூர்யா. ஸோ அதுவும் ரெடியாக இருக்குது. அப்புறம் இன்னொரு யங் டேரக்டர் கூடயும் கதை கேட்டிருக்காரு. அதனால் அடுத்த அஞ்சு படம் ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும். ஸோ சூர்யாவினுடைய ஃபிஃப்டி ஐம்பதாவது படம் ஒரு மிக முக்கிய படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கிடையே வந்து கங்குவா டூவும் ரிலீஸ் ஆகும். அதோட வந்து அதில் வந்து முக்கியமாக கார்த்திக் சேர்ந்து நடிச்சிருக்காரு. கார்த்தி ஒரு வில்லன், சூர்யா ஹீரோங்கிறப்ப அந்த ஹைப்பே சூப்பராக இருக்கும். ஸோ அதுவும் லைனப்பில் இருக்குது சூர்யாவுக்கு. அதனால் அடுத்த ஒரு அஞ்சாறு படங்கள் சூர்யாவினுடைய கெரியரில் மிக முக்கியமான படங்களாக அமையும்னு எதிர்பார்க்கலாம். நன்றி.